மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம், இன்று ஜூன் ஒன்றாம் தேதி. நேற்றோட அழகான அந்த மே மாதம் முடிந்து இன்றைக்கு அழகான ஜூன் மாதம் பிறந்திருக்கின்றது. ஜூன் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி. இன்றைக்கு வந்து நவமி திதி. இன்றைக்கு வந்து நவமி திதி. இன்றைக்கு வந்து நவமி திதி ஆறு இருபத்தி, அதற்கு பிறகு தசமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், மரண யோகம், தத்தாத்திரிய ஜெயந்தி. இன்றைக்கு வந்து தத்தாத்திரியரோட ஜெயந்தி. நிறைய டிவிலெல்லாம் பாட்டு போட்டாங்க, நாங்கள்லாம் கேட்டோம். நீங்களும் இன்றைக்கு மிக மிக ஒரு நல்ல ஒரு இது வந்து தத்தாத்திரேயர் ஜெயந்தி. ஸ்ரீரங்கம் நம்பெருமான், மதுரை மீனாட்சி, திருவள்ளூர் வீரராக பெருமாள், இத்த இந்த தலங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து திருமஞ்சனம். சர்வதேச குழந்தைகள் தினம் இன்று. இன்று எல்லா அனைத்து குழந்தைங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து குழந்தைகள் தினம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு. இன்றைய ரிஷப நாளிகை ரெண்டு ஒம்பது. திதி வந்து தசமி திதி. பரிகாரம் வந்து தயிர். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு எட்டரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து டு பதினொன்று. நீங்கள் ஒரு பொருளை மதித்தால் அது உங்களை மதிக்கும். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை. குளிகன் ஆறு டு ஏழரை. யமகண்டம் ஒன்றரை டு மூணு ஒன்றரை டு மூணு. சந்திராஷ்டிரம் வந்து பூச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டிரம். சூரிய இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன்கள்: மேசம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் புகழ், கன்னி வெற்றி, துலாம் உறுதி, விருச்சிகம் பகை, தனுசு தனம், மகரம் பகை, கும்பம் சாந்தம், மீனம் அன்பு. விருச்சிகத்துக்கு வந்து சகைன்னு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாம் வந்து இரண்டு நாளாக நாம் வந்து ஒரு ராசி இதை பார்த்தோம், ராசி பலன்கள். நம்ம வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு இதுதான். நம்ம தெய்வ சக்தி ஜோதிடமும் முக்கியம்தான். ஜோதிடமும் தெய்வ சக்தியும் ஆன்மீகமும் இரு கண்கள் தான். அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்றமுமே இல்லை.
அதே மாதிரி நம்ம நேற்று திருப்பதி ஏழுமலையான் வந்து யாருடைய முகத்தில் முழிப்பார்? அந்த இடையரோடு இருந்த வன் கசு பசு கன்று அன்னமையா கீர்த்தனையோட சுப்பிரபாதம் முழங்க, கண்டநாதம் முழங்க, கோவிந்தா கோவிந்தான்ற கரகோஷத்துடன் காலையில் அந்த இடையரோடு கூடிய இதில் பசுக்கன்றின் முகத்தில் தான் முழிப்பார். இது இன்றளவும் நடக்கின்றது. அதே மாதிரி அங்கே ஒலிக்கப்படும் அந்த நாதத்தின் பெயர் வந்து கண்டநாதம்னு பெயர். அது எல்லா சேனல்லையுமே போடுறாங்க. பூஜையின் போது அது ஒலிக்கப்படும். அதே சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இது பண்ணுறது சிகண்டி பூரணம் என்கின்ற இசை. சிகண்டி பூரணம் என்கின்ற அது பெரிய மணியோசை டங்கு டங்குன்னு அடைப்போம். அது வந்து அதனோட இசை ரொம்ப நல்லது. வீட்டிலலாம் அதெல்லாம் போட்டு கேளுங்க. கேட்கும் பொழுது நமது வீட்டில் தீமைகள் விலகி நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. சாமியினோட பாடல்கள் கேளுங்க. அதே மாதிரி நாளைய விசேஷங்கள் ஏதாவது முக்கியமாக இருக்கா? நாளைக்கு வந்து ஏகாதசி விரதம் சுப முகூர்த்த நாள். நாளைக்கு வந்து ஏகாதசி விரதம் சுப முகூர்த்த நாள், சர்வ ஏகாதசி. ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம் நடக்கும் நாளைக்கு. நாளைக்கு வந்து சர்வ ஏகாதசி, பெருமாளை வழிபடுகின்ற நாள். தினமுமே நம்ம இது பண்ணிட்டு தான் இருப்போம். இருந்தாலும் ஏகாதசி விரதம் இருக்கவங்க இருப்பாங்க. ரொம்ப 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 நல்ல ஒரு இது. ஞாயிற்றுக்கிழமை வருது சர்வ ஏகாதசி. இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கும் பெருமாளுக்கு உகந்த நாள் தான். பெருமாள் வழிபாடு செய்யுங்க. வீட்டிலேயே கூட விளக்கேற்றி நீங்கள் இது பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சுவாமி கோயிலுக்கு போய் துளசி வாங்கி கொடுங்க. அது அதாவது அந்த நம்ம அந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வந்து இசைக்கின்ற இசைக்கு பெயர் வந்து சிகண்டி பூர்ணம்னு ஒரு இது. அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். மறுபடியும் மழை பெய்யுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு மழை பெஞ்சுது, மோடமாக தான் இருந்துச்சு. இன்றைக்கு வந்து சர்வதேச குழந்தைகள் தினம். வந்து ஒரு குழந்தைகளை வந்து நீங்கள் பத்திரமா பாதுகாக்கணுங்க. அனைத்து குழந்தைங்களுக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். நம்ம வந்து இன்றைக்கு வந்து அதற்கு பிறகு சர்வதே சர்வ ஏகாதசி அன்று நாம் வந்து சத்தியநாராயண பூஜை, சகல ஐஸ்வர்யங்கள் தரும் சத்தியநாராயண பூஜை. ச நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்ற பூஜை தான் சத்திய பௌர்ணமி அன்னைக்கு அதை செய்வாங்க. சத்தியநாராயண விரதத்தின் மகிமை.
இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கிறதுனால ஒன்று படிக்கலாம். ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா புர புராண புருஷா கோவிந்தா பொண்டரிகாட்சா கோவிந்தா தசவித ரூபா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா ராமகிருஷ்ண கோவிந்தா சீதா ராமா கோவிந்தா ராதாகிருஷ்ண கோவிந்தா நந்தகுமாரா கோவிந்தா கிருஷ்ணா கோவிந்தா. ஏழுமலை மேல் இருப்பவராம் கோவிந்தன், ஏழைகளை துயர் தீர்ப்பவராம் கோவிந்தன், என்றும் தரிசனம் தருபவராம் கோவிந்தன், ஸ்ரீ வெங்கடேச பெருமாளாம் கோவிந்தன், சங்குச்சக்கரம் உடையவராம் கோவிந்தன், சாலை கிராமம் அணிந்தவராம் கோவிந்தன், துளசி மாலை தரித்தவராம் கோவிந்தன், பன்னிரண்டு திருமேனிகள் உடையவராம் கோவிந்தன், கற்பூர தீப அலங்காரம் கோவிந்தா, கற்கண்டு நெய்வேத்திய பிரியராம் கோவிந்தன், சர்க்கரை பொங்கல் தயிர் சாதம் தர்ம தரிசனம் தருபவராம் கோவிந்தன், லட்டு பிரியராம் கோவிந்தன், மகாலட்சுமியை வரவேற்று குபேரனிடத்தில் பொருள் பெற்று பத்மஜானகியை மனம் புரிந்து பக்தர்கள் காட்சி அளிப்பவராம் கோவிந்தன். கோவிந்தா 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 ஏழுமலை இருப்பவராம் கோவிந்தா. நாராயணா நாராயணா நாராயணா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா, திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. உலகினை பால் பாய்போல் கொண்டவனே நீயே ஸ்ரீமன் நாராயணா. திருமால் பெருமைக்கு நிகரேது திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன் மலர்களிலே பல அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பாடும் கோபியர் மனமே பிருந்தாவனம் கோபாலன் ஊதும் புல்லாங்குழல் கோலமுடன் ஒலிக்கும் பக்தரின் குரல். என்ன துதி செய்தாலும் உனக்கோர் தயவில்லை என்னை நீ தள்ளினாலும் உன்னை நான் விடுவதில்லை. உன்னருள் பெற வேண்டி உன் பதம் நாடி வந்தேன் உன் மலை ஏறி வந்தேன் உன் புகழ் பாடி வந்தேன். கோவிந்தா மாதவா கேசவா ரங்கா.
இந்த மாதிரி இன்றைக்கு இந்த சனிக்கிழமைங்கிறதுனால இந்த அதாவது பெருமாளை வழிபடுவோம். நாளைக்கு ஏகாதசி விரதம். எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடலாம். வெய்ய வெள்ளிக்கிழமானா நம்ம வந்து அம்மனை வழிபடுவோம். இது வந்து சைவ சமய விளக்கம். நால்வர் சைவ சமய குரவர்கள் நால்வர். சி சிவபெருமான் என்ன குணத்தவர்? தம் வயதானவர், தூய உடம்பினர், இயற்கை உணவினர், முற்றும் உணர்ந்தவர், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவர், பொருளுடையவர், முடிவில்லாத ஆற்றல் வரம் ஆற்றலுடைய வரம்பில்லாத இன்பமுடையவர். சமய சமய ஆச்சாரியர்கள் திருஞான சம்பந்த நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் நாயனார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நேற்று வந்து யார் முகத்தில் முழிப்பாருங்கிற இதில் வந்து நானூற்றி இருபது பேர் பார்த்துருந்தீங்க. எனக்கு அவ்வளோ ரொம்ப சந்தோஷம். அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரூமில் இன்றைக்கி இருந்து எடுக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.